Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். ஏசாயா 60ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதுமில்லை, உன் சந்திரன் மறைவதுமில்லை. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போம். அம்பிரியமானவர்களே, கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பேன் என்று கர்த்தர் இன்று உங்களுக்கு உறுதியளிக்கிறார். உன் இருளான வாழ்க்கை கர்த்தர் வெளிச்சமாக்கப் போகிறார். இதோ என் இருதயத்தில் ஆண்டவரே, எனக்கு இனி இருள்தானா என்று நீ கேட்டுக்கொண்டதையும் கர்த்தர் அறிவார். அவர் உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார். அந்த வெளிச்சம் இனி ஒரு நாளும் மறைந்து போவதில்லை. அந்த வெளிச்சம் இனி ஒரு நாளும் உன்னை மறக்கடிக்கிறது இல்லை. மாறாக அது உன்னை வழிநடத்தக்கூடியதாயிருக்கும். உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதில்லை, உன் நாட்களை அவர் அஸ்தமிக்க விடுவதில்லை. இனி உன்னுடைய நாட்களாயிருக்கும், ஒருபோதும் அது அஸ்தமிப்பதில்லை. உன் சந்திரன் மறைவதுமில்லை. கர்த்தர் உன்னை குளிர்ச்சியாகவும் சமாதானமாகவும் அமைதியான பாதையில் உன்னை நடத்த வல்லவராயிருக்கிறார். அவர் உன்னோடு கூட இருக்கிறார். அவர் நித்திய வெளிச்சத்தை உனக்கு கொடுத்து உன்னை ஆசீர்வதிக்கப் போகிறார். உன் துக்க நாட்கள் முடிந்து போனது. கர்த்தரை நீ துக்கப்படுவதில்லை. நீ சந்தோஷித்து கர்த்தரை உயர்த்தி நீ ஆர்ப்பரிக்கப் போகிறாய். உன் சந்ததியை கர்த்தர் ஆசீர்வதிக்கப் போகிறார். உன் துக்க நாட்கள் முடிந்து போனது. உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதில்லை. கர்த்தர் உன்னை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். உன் மூலமே அநேகர் வெளிச்சத்தை காண்பார்கள். கர்த்தர் நித்திய வெளிச்சத்தை உனக்கு கொடுத்து உன் சந்ததியையும் உன்னையும் நடத்தி ஆசீர்வதித்து உயர்த்துவார். ஆமீன்.